ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பாகற்காய் பச்சை கற்பூரம் வச்சு ஒரு அருமையான வீடியோ பார்க்க போகிறோங்க. படர்தாமரை உங்களுக்கு வந்து இருந்துச்சு அப்படின்னா உங்கள் உடம்பே வந்து அசிங்கமாக காமிச்சிரும். நான் இன்றைக்கி சொல்கிற அந்த வீட்டு மருத்துவத்தை நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். 3 நாளைக்கு பயன்படுத்தினா கூட போதும். இது இருந்த இடமே வந்து உங்களுக்கு தெரியாத அளவுக்கு நல்லாவே வந்து குணமாயிருங்க. அதுக்கு நமக்கு தேவை பாகற்காய் மட்டும்தான். பாகற்காவும் பச்சை கற்பூரங்க. குழந்தைகளுக்கும் பெரியவங்களுக்கும் வரக்கூடிய பூஞ்சை தோல் தொற்று நோய் இது வந்து லேசாக இருக்கும்போதே வந்து சரி செஞ்சிடணும். இல்லை அப்படின்னா உடம்பு முழுவதுமே வந்து பரவி அரிப்பை வந்து உண்டு பண்ணிடுங்க. படர்தாமரை வந்து நமக்கு அதிகமாக தொல்லை கொடுக்கக்கூடியது. தோல் தொற்று நோய் இது வந்து கண்ட நேரத்தில் கண்ட கண்ட இடங்கள்ல அரிப்பை ஏற்படுத்திடும். பூஞ்சை தொற்றான படர்தாமரை பார்த்தீங்கன்னா தோள்களில் இருந்த இப்போல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கோடை காலத்தில் அதிகமாக வரக்கூடியது. அதாவது வந்து அரிப்பு, அந்த வேர்வைப்பட்ட இடங்கள்ல கூட வந்து உங்களுக்கு நிறைய அரிப்பு ஏற்படக்கூடிய காலம் இது. இது வந்து அழகு சார்ந்த விஷயம் மட்டும் இல்லைங்க, ஆரோக்கியம் சார்ந்த விஷயமும் கூடங்க. சருமத்தில் ஏதாவது மாற்றம் தெரிஞ்சது அப்படின்னா, அதாவது சிவப்பான தடிப்பு சிவந்து காணப்பட்டுச்சு அப்படின்னா அந்த இடத்துல தடிப்பு, தேமல், படர்தாமரை எதுவாக இருந்தாலும் வரும் முன்னே வந்து காக்கிறது நல்லது பார்த்தீங்களா. அதனால் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து இதை வந்து நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாங்க. இந்த பூஞ்சைகள் பார்த்தீங்க அப்படின்னா தோல் நோயின்னு சொல்லக்கூடிய அந்த இடத்துலலாம் வந்து அரிப்பை ஏற்படுத்திடும். அது திரும்ப நீங்கள் நல்லா சொரிஞ்சு சொரிஞ்சு அந்த இடத்தையே வந்து உங்களுக்கு வந்து புண்ணாக்கிரும். ஸோ அதுக்கு தான் வந்து நீங்கள் இதை வந்து நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாங்க. உங்களுக்கு வந்து தோல் தொற்று நோய் வர்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, உடலில் அதிகமாக உஷ்ணம் இருக்கிறது, அதிக ஈரப்பதம் உள்ள அந்த நம்ம உடம்புல வந்து அதிகமாக ஈரப்பதம், இந்த இப்போல்லாம் வேர்க்குது பார்த்தீங்களா, அதனால் கூட வந்து உங்களுக்கு இன்ஃபெக்ஷன் வரும். உடலை சுத்தமாக வச்சுக்கிடலைன்னா கூட வேர்வைப்பட்ட இடம்லாம் வந்து படர்தாமரை வந்து வருங்க. இது எங்கெல்லாம் வரும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அக்குள், தொடை, பிறப்புறுப்பு இடுக்கு, கால் நகங்களுக்கு இடையே வர்றது, அப்புறம் வந்து கழுத்து மடிப்பு, கால் இடுக்கு, இந்த மாதிரி இடங்கள்ல வந்து உங்களுக்கு படர்தாமரை வந்து வருங்க. இதை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, நார்மலாக நமக்கு தோல் இருக்கும் இல்லையா, அந்த தோலை விடையும் கொஞ்சம் தடித்து சிவந்து காணப்படும். அதே மாதிரி வெள்ளை திட்டுக்கள் மாதிரி செதில்கள் மாதிரி இருக்குங்க. இதுதான் படர்தாமரை. அந்த இடத்துல மட்டும் நீங்கள் இந்த அரிப்பு ஏற்படும் இல்லையா, அந்த இடத்துல வந்து இதை நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும். இதை வந்து நீங்கள் கொஞ்சம் அரிப்பு ஏற்பட்டுச்சுன்னா திரும்ப திரும்ப அந்த இடத்துல அரிப்பு ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். நீங்கள் சொரிய சொரிய பக்கத்தில் உள்ள இடங்கள்லாம் பரவ ஆரம்பிச்சிடும். சில டைமில் ரொம்ப பெருசாக கூட ஆயிரும். அந்த இடத்துல சொரிஞ்சு சொரிஞ்சு பெரிய புண்ணாக கூட ஆயிரும்.
அதே அந்த அந்த சொரிஞ்சு சொரிஞ்சு புண்ணாகி அந்த இடத்துல நீர் கோர்த்து அது கொப்புளங்கள் மாதிரி வர ஆரம்பிச்சு ரொம்ப பெருசாயிரும். ஆரம்பத்திலே வந்து நீங்கள் இதுக்கு வந்து வைத்தியத்தை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா வெறும் 3 நாள் எடுத்துக்கிட்டால் கூட போதுங்க. 3 நாள் அப்படி இல்லைன்னா 7 நாளுக்குள்ளே வந்து உங்களுக்கு பூரணமாக குணமாயிருங்க. இது எப்படி செய்யணும் அப்படின்னா அதுக்கு வந்து நீங்கள் ஒரே ஒரு பாவக்காய் எடுத்துக்கோங்க. இதில் உள்ள விதையை வந்து நீங்கள் உள்ள விதை இருக்கு இல்லையா, இதை வந்து நீங்கள் எடுத்துடணுங்க. விதையை எடுத்துட்டு ஒரு பாவக்காய் மட்டும் சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டு மிக்சியில் போட்டு லைட்டாக கொஞ்சமாக வந்து தண்ணி விட்டு நீங்கள் அரைச்சிக்கிடணும். அரைச்சிங்க அப்படின்னா கொஞ்சம் நைஸாக வந்துடும். அதோட கொஞ்சமாக பச்சை கற்பூரம் எடுத்து அந்த அந்த நைஸாக அரைச்சி விழுது மாதிரி இருக்கும் இல்லையா, அதில் இந்த பச்சை கற்பூரத்தை லைட்டாக நுணுக்கி போட்டுக்கோங்க. அதோட ஒரு ஸ்பூன் அளவு வந்து தேங்காய் எண்ணெய், ஒரு ஸ்பூன் அளவு வந்து தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் அதில் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு எந்த இடத்துல படர்தாமரை இருக்கோ அங்கே எடுத்து தேய்க்கணுங்க. தேமல், அரிப்பு, சொறி சிரங்கு, அப்புறம் வந்து உங்களுக்கு வந்து படர்தாமரை மாதிரி அந்த அந்த இடம் செவந்து இருக்கும் இல்லையா, அந்த இடத்துல வந்து நீங்கள் இதை அப்ளை பண்ணணுங்க. நல்லா அப்ளை பண்ணிவிட்டு இது வந்து கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் விட்டுருங்க. நல்லா காஞ்சிரும் இல்லையா, அப்புறமா வந்து நீங்கள் கழுவிடணுங்க. இப்படி தொடர்ந்து 3 நாளைக்கு நீங்கள் அப்ளை பண்ணிட்டு வரும்போது உங்களுக்கு நல்லாவே வந்து குணமாயிருங்க. இந்த பூஞ்சைகளோட வீரியம் குறைஞ்சி அதனால் உண்டாகக்கூடிய அரிப்பு, தடிப்பு, புண்கள், தழும்பு எல்லாமே படிப்படியாக உங்களுக்கு வந்து குறைஞ்சிருங்க. நம்ம எடுத்துக்கிற அந்த பாகக்காயில் பார்த்தீங்க அப்படின்னா ஆன்டி ஃபங்கல் ப்ராப்பர்ட்டி மற்றும் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டி வந்து இதில் இருக்குது. படர்தாமரை போன்ற தோல் தொற்று பூஞ்சைகளை வந்து அழிக்கும். தோல் தொற்று நோய்கள் வரும்போது அந்த இடத்துல கடுமையான அரிப்பு, எரிச்சல் இந்த மாதிரி ப்ராப்ளம் வரும். தேங்காய் எண்ணெய் பார்த்தீங்க அப்படின்னா தேங்காய் எண்ணெய் நல்ல ஒரு மருத்துவத்தன்மை கொண்டதுங்க. அரிப்பு, தடிப்பு, எரிச்சல் இந்த மாதிரி ப்ராப்ளத்தை வந்து உங்களுக்கு சரியாக்கி கொடுக்கக்கூடியது இந்த தேங்காய் எண்ணெய். படர்தாமரையை குணப்படுத்தக்கூடிய இந்த மருத்துவத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணாலே போதுங்க. இதை காலையில் குளிக்க போகிறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி வந்து நீங்கள் அப்ளை பண்ணணுங்க. பாகற்காயை வந்து விதையை எடுத்துகிட்டு மிக்சியில் லைட்டாக தண்ணி விட்டு அரைச்சிங்கன்னா விழுது மாதிரி வந்துடும். அதோட கொஞ்சமாக பச்சை கற்பூரத்தை நுணுக்கி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். அதோட ஒரு ஸ்பூன் அளவு வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு படர்தாமரை, அரிப்பு, ஃபங்கல்ஸ் எல்லாம் இருக்கிற இடத்துல அப்ளை பண்ணிவிட்டு அரை மணி நேரம் கழித்து வந்து நீங்கள் குளிச்சிடணுங்க. காலையில் ஒரு வேளை உங்களுக்கு நேரம் இல்லை, அப்படி தேய்ச்சி குளிக்கிறதுக்கு நேரம் இல்லை அப்படின்னா நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி அப்படியே அப்ளை பண்ணிவிட்டு அரை மணி நேரம் கழித்து நீங்கள் குளித்தாலும் சரி, அப்படி இல்லைன்னா அதை வந்து நல்லா அலசிட்டு தூங்கிருங்க. காலையில் எழுந்திரிச்சு குளிச்சிருங்கங்க. அந்த மாதிரி செஞ்சு 3லேருந்து ஒரு 7 நாளைக்குள்ளே செஞ்சுங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லாவே வந்து பரிபூரணமாக வந்து குணமாயிருங்க. நீங்கள் முன்னாடி உங்களுக்கு எப்படி இருந்துச்சோ, உங்கள் தோல் வந்து நார்மலாக இருந்துச்சோ அந்த மாதிரி வந்து உங்களுக்கு வந்துருங்க. இந்த படர்தாமரைக்கு மட்டும் இல்லைங்க, சொறி சிரங்கு, தேமல், அரிப்பு இந்த மாதிரி இருந்தால் கூட வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.